தென் சபரிக்கு செல்ல முடியாதவர்கள் வடசபரிக்கு வந்து அந்த பெருமானுடைய ஆலயத்தை முழுவதுமாக தரிசிக்கலாம். அங்கேயாவது நூறு நாட்கள் தான் திறந்திருக்கும் நடை. இங்கே முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் நடை திறந்திருக்கும். இந்த வாய்ப்பை நமக்கு தந்தவர்கள் செட்டிநாட்டு அரச குடும்பத்தைச் சேர்ந்த பெருமக்கள். அவர்கள் எல்லோருக்கும் பக்தர்களின் சார்பில் நம்முடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். எனக்கு ஐம்பத்தோரு ஆண்டுகளாக சபரிமலை ஐயப்பனோடு பழக்கம் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முடிய ஐம்பத்தோரு ஆண்டுகள் ஆண்டுதோறும் விடாமல் சபரிமலைக்கு ஆண்டுக்கு ஒரு முறை, இருமுறை, மூன்று முறை என்று செல்லக்கூடிய வாய்ப்பை ஐயப்பன் எனக்கு தந்தான். அந்த புண்ணியத்தினாலே ஐம்பத்தோரு ஆண்டுகள் அவன் சன்னிதானத்துக்கு சென்று வழிபட்ட புண்ணியத்தினாலே இன்றைக்கு வடசபரியில் இந்த திருக்குட நன்னீராட்டு விழாவை காணவும் இதை பற்றி உரையாற்றவும் அவன் எனக்கு அருள் செய்திருக்கிறான். இந்த பெருமானுடைய ஆலயத்தில் இப்பொழுது எல்லா கடங்களும் மேலே வந்து விட்டன. இன்னும் சில மணித்துளிகளில் திருக்குட நன்னீராட்டு விழா நிகழ இருக்கிறது. வெயிலை பொருட்படுத்தாமல் பெருமக்கள் பதினெட்டாம் படிக்கு முன்னாலும் கடுத்த சாமிக்கு முன்னாலும் யாகசாலைக்கு பக்கத்திலும் பதினெட்டாம் படிக்கு மேலும் நிறைய திரண்டிருக்கிறார்கள். பெருங்கூட்டம் திரண்டிருக்கிறது. ஐயப்பனுடைய திருவருள் திருவிளையாடல் இப்பொழுது வடசபரிந்தம் சாஸ்தாரம் பிரணமாம் யகம் விப்ரபூஜ்யம் விஸ்வவந்தியம் விஷ்ணு சம்ப பிரியம் சுதம் க்ஷிப்ர பிரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாம் யகம் மத்த மாதங்க கமனம் காருண்யாமிருத பூரிதம் சர்வ விக்னகரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம் யகம் அஸ்மத் குலேஸ்வரம் தேவம் அஸ்மத் சத்ரு விநாசனம் அஸ்மதிஷ்ட பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம் யகம். ஐயப்பனுடைய திருவருள் எல்லோருக்கும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. எல்லா பெருமக்களுக்கும் இந்த தீர்த்தம் புரோட்சணமாகிக் கொண்டிருக்கிறது. எல்லோரும் கொடுத்து வைத்த பெருமக்கள், நாம் செய்த புண்ணிய பலனாலே இதை காணக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. மலையிலே இருக்கக்கூடிய ஐயப்பன் இன்றைக்கு கடற்கரை பக்கத்திலே வந்து இருப்பதற்கு திருவுள்ளம் பாலித்து நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாக நமக்கு அருள்மழை பெய்து கொண்டிருக்கிறார்.
அவ்வளோதான் முடிஞ்சுல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் எம் ஏ எம் ராமசாமி அவர்கள் ஐயப்பனுடைய திருவடியை கண்டு சபரிமலைக்கு சென்று வழிபட்டார்கள். அதன் பலனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இந்த சன்னிதானம் கட்டப்பட்டது. இருபத்தொன்பது ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் முதல் திருக்குட நன்னி, மூன்றாவது திருக்குட நன்னீராட்டு. இன்றைக்கு இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான்காவது திருக்குட நன்னீராட்டு. எல்லோரும் திருக்குட நன்னீராட்டு விழாவை கண்டுகளித்திருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் ஐயப்பனுடைய திருவருட்கருணையினாலே பொருந்திய தேசம் புகழும் துறையும் திருந்திய இன்பமும் செல்வமும் சேர்க என்று மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறோம். பத்து பனிரெண்டு தென்னை மரம் அந்த பக்கத்திலே வேண்டும் என்று பாரதியார் கேட்டது மாதிரி இந்த ஆலயத்தை சுற்றிலும் தென்னை மரங்கள் அணிவகுத்து இருக்கின்றன. இப்பொழுது மேலே இருந்து எல்லா பெருமக்களும் வழிபாடுகளை முடித்துக் கொண்டு கீழே இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மேலே சென்று பார்க்க வேண்டும் என்ற மகிழ்ச்சியோடு பல பேர் மேலே ஏறிக்கொண்டும் இருக்கிறார்கள். ஐயப்பனுடைய சன்னிதானத்தில் இப்பொழுது கிட்டத்தட்ட பதினோரு மணி அளவில் மகா அபிஷேகம் நடப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இரவு ஏழு மணிக்கு வெள்ளி ரதத்தில் ஐயன் ஐயப்பன் பவனி வர காத்திருக்கிறார். இது நாம் செய்த பெரும் புண்ணியம். மண்டல பூஜை, பிரம்மோற்சவம் எல்லாம் சபரிமலையில் இருப்பது போலே வடசபரியிலும் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆலயத்தினுடைய அறக்கட்டளை அறங்காவலர் பெருமக்கள் எல்லோருக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். வர்ணனையை ஜெயங்கொண்டான் அவர்கள் இப்பொழுது தொடர்கிறார்கள்.
அனைவரும் கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்த மன திருப்தியுடன் மேலிருப்பவர்கள் கீழே வந்து கொண்டிருக்கிறார்கள், கீழே இருப்பவர்கள் மேலே ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். உயர்வு தாழ்வு வாழ்க்கையில் எப்பொழுதும் உள்ளதுதானே. இதில் உயர்வு தாழ்வு இல்லை என்றாலும் நாம் கீழே கும்பாபிஷேகம் பார்ப்பவர்கள் மேலே பார்ப்பதற்காக சென்றிருக்கிறார்கள், மேலே இருப்பவர்கள் கீழே பார்ப்பதற்காக. இங்கே ஐயப்பன் சன்னதியோடு கன்னிமூலை கணபதி, நாகராஜா, மஞ்சமாதா, சின்ன கருப்பசாமி, பெரிய கருப்பசாமி ஆகிய தெய்வ சன்னதிகள் முறையுடன் முன்பே அமைக்கப்பட்டிருக்கிறது.
இருபத்தி ஒன்பது ஒன்று எண்பத்தி ரெண்டு ஆகிய நன்னாளில் சிருங்கேரி சாரதா பீடம் ஜகத்குரு மகா சன்னிதானம் ஸ்ரீ சன்னிதானம் ஆகிய இருவர் முன்னிலையிலும் வேதகீதம் ஒலிக்க, தேவார பாடல்கள் முழங்க, மங்கள வாத்தியங்கள் இசையுடன் குடமுழுக்கு விழா இனிதே நடந்தேறியது. லட்சக்கணக்கான மக்கள் ஐயப்பனை தரிசித்து இது வந்து.
கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. எல்லாருக்கும் நல்லபடியா எல்லாமே நல்லபடியா முடியும். குழந்தைகள்லாம் ஜாக்கிரதையா பார்த்துங்க. உங்களோட வழிப்பிரச்சனை பத்திரம். கூட்டத்துல எதுவுமே தவற விட்டுறாதீங்க. ஜாக்கிரதையா பார்த்துங்க. சுவாமியே.